அன்பார்ந்த ஈழத்தமிழ் உறவுகளே, வணக்கம். இன்று நாம் பேசப்போவது Kerala வின் தெருக்களில் எழுந்த ஒரு குரல், ஒரு புரட்சி குரல். அது வேறு யாருமல்ல, மலையாள ரேப் இசையின் முன்னோடியான வேடன், அதாவது ஹிரந்தாஸ் முரளி.
இலங்கையில் இலங்கையில் புலிகள் இனியும் ദാഹം മാറാതോടി നടപ്പു. കടലമ്മ കരഞ്ഞല്ലേ പെറ്റത്, കണ്ണീരെല്ലാം അവളല്ലേ കട്ടത്. എന്നെ വേടൻ എന്നാണ് വിളിക്കുന്നത്. ഹിരൺദാസ് എന്നാണ് എന്റെ യഥാർത്ഥ പേര്. പുതുതലമുറ സംഗീതമായ റാപ്പിനെയാണ് ഞാൻ.
வேடன் பற்றிய தகவல்களை பார்ப்பதற்கு முன்னதாக இதுவரை எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தருவீர்கள் எனும் நம்பிக்கையுடன் முழுமையான காணொளிக்குள் செல்லலாம். வேடன் ஒரு பாடகர் மட்டுமல்ல, ஒரு போராளியின் குரல். அவரது தாய் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஈழத் Tamil பெண், தந்தை Kerala வைச் சேர்ந்த மலையாளி. இந்த இரு மரபுகளின் கலவையாக நான் பாதி யாழ்ப்பாணத் தமிழன் பாதி மலையாளி என்று பெருமையுடன் கூறிக்கொள்ளுகின்றார் வேடன். அவரது நெஞ்சில் பச்சை குத்தப்பட்ட ஆ என்ற எழுத்து அம்மா, அப்பா, அன்பு, அறிவு, அழகு, அரசியல், அஞ்சாமை என்று அவரது அடையாளத்தை உரத்துச் சொல்லுகின்றது. வேடனின் இசை ஒடுக்கப்பட்டவர்களின் குரலாக ஒலிக்கின்றது. 2020ஆம் ஆண்டில் வெளியான அவரது முதல் பாடல் வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ் சாதிய ஒடுக்குமுறை, நிறவெறி மற்றும் சமூக அநீதிகளுக்கு எதிராக கூர்மையான விமர்சனத்தை முன்வைத்தது. இந்த பாடல் ஈழத் தமிழர்களின் அடையாளத்தையும் அவர்களின் விடுதலை போராட்டத்தின் வீரியத்தையும் பிரதிபலிக்கின்றது. சமூக குற்றவாளி என்ற பாடலில் யாழ்ப்பாணத்து பெண்ணுக்கு பிறந்தவன் நான், நவீன அடிமைத்தனம் செழித்து வளரும் பூமியில் வாழ்பவன் என்று பாடி ஈழத் தமிழர்களின் அவலங்களை உலகிற்கு உரைக்கிறார்.
കോൺക്രീറ്റ് വനത്തിനോരത്തില് നവീന അടിമകൾ വാഴും നരകം പോലൊരു ഇടത്തില് എന്നെ പെറ്റല്ലോ കല്ലുപോലൊരുത്തി, അവളെ ജാഫ്നയിൽ നിന്നാരോ തുരത്തി, അവളിൻ ഉദരത്തിൽ നിന്നും ഉരുവെടുത്തത് പരുത്തിയല്ലോ എരിക്കും തീ.
வேடனின் வெறும் இசையல்ல, அவை ஒரு புரட்சிகர அறைகூவல். சாதியம், மதவாதம், முதலாளித்துவ ஒடுக்குமுறை ஆகியவற்றிற்கு எதிராக அவர் எழுதும் வரிகள் ஈழத் தமிழர்களின் விடுதலை போராட்டத்தின் உத்வேகத்தை எதிரொலிக்கின்றன. நான் ரேப் பாடுவேன், தொண்டை இருந்தால் கஜல் கூட பாடுவேன் என்று சவால் விடும் வேடன் தனது இசையை ஒரு ஆயுதமாக பயன்படுத்துகின்றார். ஆனால் வேடனின் பயணம் எளிது அல்ல. 2021ஆம் ஆண்டில் அவர் மீது எழுந்த பாலியல் குற்றச்சாட்டுக்கள், 2025ஆம் ஆண்டில் கஞ்சா வழக்கு மற்றும் புலியின் பற்கள் என்று சந்தேகிக்கப்பட்ட பதத்திற்காக வனத்துறையால் கைது செய்யப்பட்டது என பல சர்ச்சைகள் அவரை சூழ்ந்தன. இவை அவரது குரலை அடக்க முயன்ற முயற்சிகளாகவே பார்க்கப்படுகின்றன. வேடனை பயமுறுத்துவது கஞ்சாவோ வனவிலங்கு பற்களோ அல்ல, அது ஒரு தலித் குரலின் தீவிரமும் ஆற்றலும் என்று Kerala வின் இளைஞர்கள் கூறுகின்றனர். Kerala தனியார் தொலைக்காட்சி நேர்காணல் ஒன்றில் உங்கள் தாயாரின் நாடான யாழ்ப்பாணம் சென்று வரும் ஆசை இருக்கிறதா என்று கேட்டபோது, ஆம், என் ஒரு நாடான ஈழத்திற்கு சென்று வர வேண்டும் என்று ஆசையுள்ளது, சந்தர்ப்பம் வரும்போது பார்ப்போம் என்று கூறியுள்ளார். வேடனின் இசையும் கருத்துக்களும் ஈழத் தமிழர்களின் விடுதலை உணர்வை உலகிற்கு எடுத்துச் செல்லுகின்றன. அவரது வரிகள் யாழ்ப்பாணத்தின் வீதிகளில் இருந்து Kerala வின் தெருக்கள் வரை ஒடுக்கப்பட்டவர்களின் கனவுகளை எழுப்புகின்றன. தமிழீழத்தின் விடுதலை எங்கள் கௌரவம் என்று உரைத்த தமிழீழத் தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரனின் வார்த்தைகளைப் போல வேடனின் இசையும் ஒரு சுதந்திர கனவை உயிர்ப்பிக்கிறது. இன்று வேடன் ஒரு பாடகர் மட்டுமல்ல, அவர் ஒரு புரட்சியின் குறியீடு. ஈழத் தமிழர்களின் அடையாளத்தை, அவர்களின் போராட்டத்தை உலகினில் முன்வைக்கும் ஒரு கலைஞன். அவரது குரல் நம் குரல், அவரது பாடல் நம் பாடல். வேடனின் இசையுடன் ஈழத் தமிழர்களின் விடுதலை பயணம் தொடர்கிறது. வேடனின் தாயார் பற்றியதும் யாழ்ப்பாணத்தில் உள்ள உறவினர்களுடனான நேர்காணல் தொகுப்பு விரைவில் எமது தளத்தில் பதிவேற்றம் செய்வதற்கு உள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்வதுடன், வேடன் பற்றிய உங்கள் கருத்து மற்றும் வேடனின் பாடலில் உங்களுக்கு பிடித்த பாடலை கொமெண்ட் செய்வதுடன் லைக் செய்ய மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.
ഇലങ്കയിൽ പുലികൾ ഇനിയും ദാഹം മാറാതോടി നടപ്പൂ.